நிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறார் நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யுனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யுனிவர்சிட்டில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கறத மக்களுக்கு சொல்லுங்க அடுத்த முதலமைச்சர் மார்த்தட்டி கொள்றீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா பரந்தாமன் இருக்காங்களா இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்கல்ல எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர் இருந்தாங்க அன்னையில இருந்து நாம பேசுவோம் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு நாங்க புகைப்படம் ஆதாரம் பத்திரிக்கையில பவள விழால் அவர் இருந்த காட்சி அவரோட பெரிய அமைச்சர்கள் அண்ணன் மா சுப்பிரமணி இன்னைக்கு ஒரு பிரச்சனை நாங்க எல்ல ஸ்கேப் ஆகறாங்க பாருங்க உதயனி ஸ்டாலின் பிரஸ்ஸ பாக்குறதல்ல அவர் பார்த்தா நீங்க கேக்குற முதல் கேள்வி தெரியும் எஸ்கேப் அவங்களுக்கு என்ன மூணு மாசம் நம்ம பாக்கினா மக்கள் மறந்துடுவாங்க அடுத்த इशू ஓரும் அதுக்கு போயிடலாம் இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கொடுக்க கொடுக்கமுல்லினா

ஓட்ட பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு ஒன்னு பிரச பார்த்து ஓடுறாரு அதனால சகோதரி நான் தெரியாம கேட்கிறேன் எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு பகவலால பங்கேற்றிருக்காரு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன் இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும் தமிழ்நாட்டு மக்களை டேக்கன் ஃபார் கிராண்டட் அடுத்த இஷ்யூ நடக்கும் இதை மறந்துடலாம் அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம் இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம் நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும் அதை பேசுவோம் அப்படித்தாங்க நியூஸ் சைக்கிள் போகுது அப்படித்தான திமுக ஆட்சி நடத்துறாங்க அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம் அது மறக்க கூடாது தான் இந்த போராட்டத்தை முன்னாடி